நாளைய தினம் சக்தி வாய்ந்த அமாவாசை. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே தர்ப்பணம் கொடுக்கலாம். இதில் ரொம்ப குறிப்பாக காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ளே அந்த சூரிய ஓரையில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க பாருங்கள். அதே போல் நாளை படையல் போட நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா காலையில் 11லேருந்து 11:45க்குள்ளே நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் படையல் போடலாம். ஒருவேளை அந்த நேரத்தை தவறு விட்டுட்டிங்கன்னா மதியம் 1:30லேருந்து 2 மணிக்குள்ளே நீங்கள் படையல் போடலாம். ஏன்னாக்கா 12 மணிலேருந்து 1:30 வரைக்கும் யமகண்ட நேரம் இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் முன்னோர் படையலை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. மகாலயபட்ச இந்த 15 நாட்களும் முன்னோர்கள் நம் வீட்டிலேயே தான் இருப்பாங்க. அதனால் நம்ம அழைக்கணும்னு கூட இல்லை, நம் வீடு தேடி வந்திருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கரெக்டாக நம்ம கொடுக்கணும். எங்களால் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க திதி தர்ப்பண வழிபாட்டை நாளை தினம் முடியல அப்படின்னா உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழைகளுக்கு அன்னதானம் வாங்கி கொடுங்க. அது ரொம்பவே சிறந்தது. முன்னோர்களோட ஆசி பரிபூரணமாக கிடைக்கும்.